Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஸ்ரீமத் பகவத்கீதா மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஏ த்வே ததப்யசூயந்தஹ நானுதிஷ்டந்தி மே மதம் சர்வஞான விமூடான்ஸ்தான் வித்தி நஷ்டான சேதசஹ. பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய போதனையை, அதாவது கர்மா என்கின்ற விஷயத்தில் பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகத்தில் தன்னால் கூறப்பட்டுள்ள கோட்பாடுகளை யார் ஒருவர் சிரமேற்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறாரோ அவர் இந்த வாழ்க்கையிலேயே முக்தி என்கின்ற பேர் உணர்வையும் வீடு பேர் என்கின்ற நிலையையும் அடைகிறார் என்று கூறினார். இந்த ஸ்லோகத்தில் அதற்கு நேர் மாறாக, அதாவது ஒரு விஷயத்தை வந்து அதுவும் சாஸ்திர ஞானம் என்கின்ற விஷயத்தை பார்ப்பதற்கு நமக்கு விவேகம் என்கின்ற கண்கள் தேவைப்படுகின்றன. விவேக சக்தியை கொண்டவர்கள் ஸ்ரத்தையுடன் கூடினவர்களாக இருக்க முடிகிறது. இந்த விவேக சக்தி அற்றவர்கள் என்று கூறிய உடனே நமக்கு பல்வேறு பாத்திரங்கள் ஞாபகத்திற்கு வர வேண்டும். என்ன என்ன யார் யார் அவர்கள் அப்படின்னா, எடுத்தவுடன் முதலில் நமக்கு ஹிரண்ய கசிபனுடைய ஞாபகமானது வர வேண்டும். அதாவது பகவானுடைய அருளை சிறு வயது குழந்தையாக இருந்து பிரகலாதன் அனுபவித்த அந்த சுகானுபவத்தை வந்து அனுபவிக்க முடியலையே. தன்னுடைய தகப்பனாக இருந்தாலுமே பிரகலாதன் சொல்ல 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 அந்த சிறுவனுடைய தகப்பனாக இருந்தும் அப்பேற்பட்ட பேரரசனாக இருந்தும் ஆளுமைகள் பெற்றிருந்தும் வலிமைகள் கொண்டிருந்தும் கூட பகவான் என்கின்ற அந்த ருச்சியை வந்து அவனுடைய மனமானது அறிய முடியாமல் ஒரு மூடத்தன்மையுடனேயே இருந்தது ஹிரண்யகசிபு. அதனால தான் பகவான் என்பவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அது வந்து நம்ம தமிழில் சொல்லுகின்ற சென்டென்ஸ். அது அதை நீங்கள் சமஸ்கிருதத்தில் வந்து இந்த விஷ்ணு புராணத்திலேயோ அல்லது வந்து இந்த பிரகலாதனுடைய அந்த சரித்திரத்திலேயோ நம்ம பார்த்தோம்னா, அவர் அந்த பிரகலாதன் வந்து கம்ப்ளீட்டாக சொன்னது அத்தனையுமே வேதாந்தங்கள், வேதாந்தத்தினுடைய ஒவ்வொரு முத்துக்கள் சாராம்சம் தான். அத்தனை உபனிஷத்துக்களினுடைய சாராம்சத்தை தான் பிரகலாத மகரிஷி தன்னுடைய தந்தையாகிய ஹிரண்யகசிபுக்கு சொன்னார். ஆனால் அவருக்கு புரிஞ்சதா என்ன? கிடையாது. அவர் தன்னுடைய ஈகோவிலேயே அப்படியே அமிழ்ந்து போய்விட்டார். தன்னை காட்டிலும் வேறொருவன் இந்த உலகத்தில் பெரியவனாக இருக்க முடியாது, ஏனென்றால் நான் மரணத்தை வென்றிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு இருமாப்பு. அப்போ தன் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையானது, தன்னம்பிக்கையானது, அது எப்பொழுது வந்து தனக்கே வில்லங்கமாக மாறுகிறதுன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போகும் பொழுது, தான் வந்து இரண்டு மூன்று செயல்களை வந்து நம்ம செஞ்சுட்டோம்னா நமக்கே தெரியாமல் நமக்கு ஒரு கர்வம் வந்துடும் பாருங்க. ஒன்றும் இல்லை, சமையலே ஒரு ஒரு பத்து தடவை சமையல் பண்ணினோம்னாக்கா, திறமையாக சமையல் பண்ணிட்டோம்னா அவர் வந்து அவருடைய கான்ஃபிடென்ட்டே வேறு மாதிரி இருக்கும், பேசுகிறதே வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் கல்லூரிகளில் வந்து first year, second year, third year வந்துட்டான்னா அவனுக்கு என்ன வருதுன்னே தெரியாது. அவன் ஒரு சாட்சாத் ஒரு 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 ஹெவியாக இருக்கும், மேலே வந்து அகங்காரம் என்கின்ற அந்த ஒரு பாரம் வந்து சுமந்துக்கிட்டே தெரியும் அவன், நான் தான் சீனியர் அப்படிங்கிற மாதிரி. இது இயல்பாகவே மக்களுக்கு வருவது வந்து வழக்கம்தான். அதனால தான் அந்த காலத்தில் தந்தை மகன் என்கின்ற உறவுக்கு இடையிலும் இந்த பிரச்சனைகள் இருந்தது. மகனுக்கு வந்து ஏதோ ஒன்றுமே தெரியாத மாதிரி அடிமையை ட்ரீட் பண்ணுற மாதிரியே பண்ணுறது. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் அவனை ராஜாவாக பண்ணுவது. குழந்தைகளை முறையாக எப்படி வளர்ப்பது அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் சொல்றார், ஐந்து வயது வரைக்கும் அவனை ராஜா போல, அதாவது ஒரு அரசன் போல வளர்க்கணும், அரச குழந்தை போன்று அவனை பாவிக்க வேண்டும். ஐந்து வயது முடிந்தவுடன் பத்து வயது வரைக்கும் அவனை அடிமை போல் நடத்த வேண்டும். அடிமை போல் அப்படின்னாக்கா வெறுத்து ஒதுக்கி அல்ல, அவனுடைய அந்த வாழ்க்கை முறையானது ஒரு பக்காவான ஒரு முறையான ஒரு சட்ட திட்டங்களுடன் ஒழுக்க கோட்பாடுகளுடன் இருக்க வேண்டும் அப்படிம்பார். அப்போ அதாவது மனம் போக்கில் போய் வாழ்வது, தன்னுடைய பிரகிருதிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய இச்சைக்கு தகுந்த மாதிரி வாழ்கின்ற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை கொண்ட அந்த மனிதர் இந்த சாஸ்திர ஞானத்தை உணர்வதற்கான அருகதை உண்டானவர் அல்ல. அப்படிப்பட்டவர்களை தான் இங்கே சொல்றார் அவர். அதாவது நம்முடைய சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை அசுரர்களையும் அத்துணை ராட்சசர்களையும் ஏன் வந்து ராவணேஸ்வரன் என்கின்ற ஒரு மகா சிவ பக்தன் ஏன் ராமனை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா அஜ்ஞானம் கண்ணை மறைத்ததுதான் காரணம். அந்த விவேக புத்தி என்பதை மறைத்து விட்டது. அவிவேகி என்பது பொருள். அதனால தான் உபனிஷத்துல பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து கடுமையாகவே சொல்லிடும். அந்தே நைவ நியமானா யதாந்தா ஜங்கன்யமானா பரியந்தி மூடாஹ.
அவர் வந்து சொல்றார், குருடர்களால் வழிநடத்தப்படுகின்ற குருட்டு உள்ளம் படைத்தவர்கள். அதனால கடந்த ஸ்லோகத்தில் விவேக்கியை பற்றி கூறிய பகவான் இங்கு அவிவேக்கிகள், அஞ்ஞானிகளை பற்றி கூறுகின்றார். சுவாமிகளை சிம்பிளா சொல்லுங்களேன், ஞானிகள் அஞ்ஞானிகள், விவேக்கிகள் அவிவேக்கிகள் எப்படி நான் கண்டுபிடிப்பதுன்னாக்கா ஒன்றுமில்லை, எதற்கு சத்தியத்துவம் புத்தியானது கொடுக்கிறது அதை வைத்து நாம் கண்டுபிடிச்சு விடலாம். எதற்கு சத்தியத்துவம் அப்படின்னா அழிந்துபட்டு போகின்ற இந்த சரீரத்திற்கு சத்தியத்துவம் கொடுக்கிறதா மனசுன்னு பார்க்கணும். இங்கிருந்து ஆரம்பிக்கிறது. அதே போல பட்டங்களையும் பதவிகளையும் செல்வாக்குகளையும் பிறகு பணத்தையும் சொத்துக்களையும் பொருள்களையும் மதித்து அவைகள்தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரங்கள் அப்படின்னு எந்த புத்தியானது கூறுகிறதோ அந்த புத்தி அஜ்ஞானத்தினால் கவரப்பட்ட புத்தின்னு புரிஞ்சுக்கணும். அது சொல்லி வர்றதில்லை, நமக்கே தெரியும். நமக்கு வந்து இந்த அழிந்து போகக்கூடிய இந்த உலகம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நமக்கு தெரிந்த நிறைய பேர் இறக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது கொஞ்சமாவது விவேக புத்தி வர வேண்டாமா, எல்லாம் ஒரு நாளைக்கு போக வேண்டும் அப்படின்னாலும் விடுறதில்லை. ஏன் விடுறதில்லைன்னு கேட்டால் உள்ளுக்குள்ள இருக்கிற பயம் பொருள்களை பற்ற செய்கிறது. உள்ளுக்குள்ள ஏன் பயம் வருகிறதுன்னு கேட்டால் விவேகம் இன்மை என்கின்ற காரணத்தினால்தான் வருகிறது. இந்த விவேகம் என்கின்ற வார்த்தையை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரித்து உணர்கின்ற அந்த சக்திக்கு பெயர் விவேகம். அதை வந்து நம்ம தமிழில் பண்ணணும் அப்படின்னாக்கா பகுத்து அறிதல், அதைத்தான் பகுத்து அறிவு, பகுத்தறிவுன்னு சொல்லப்பட்டது. பகுத்தறிவு என்றால் என்ன? எது தர்மம் எது அதர்மம் என்பதை பிரித்து பார்க்கின்ற அறிவு, பகுத்து பிரித்து பார்க்கின்ற அறிவு. பிறகு நித்தியம் எது அனித்தியம் எது என்பதையும் பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு. அது நித்தியம் என்றால் நிலையானது எது, நிலையற்றது எது. நிலையற்றது எது என்று புரிந்து கொண்ட பிறகு நிலையானதில் நிலை நிறுத்துவதற்கான முயற்சியும் விவேகம் என்று கூறப்படுகிறது. அந்த முயற்சியில் வெற்றி கொண்டு நான் நிலை பெற்றால் எனக்கு வைராக்கியம் என்பது பொருள். அதற்கு பெயர் வைராக்கியம். இந்த விவேக வைராக்கியம் இல்லை அப்படின்னாக்கா ஆன்மீகமே இல்லை. இதைத்தான் வந்து அபியாச வைராக்கியாபியாம் தன்னிரோதா அப்படின்னு சொல்லி பதஞ்சலி மகரிஷின்னு சொல்றார். அப்போ ஆன்மீக வாழ்க்கைக்கு, சாதாரண ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம். அதை உள்ளுக்குள்ள நம்ம ஞானியாக மாறலை, அதாவது விவேக்கியாக மாறலைன்னா எதுவும் கை கூடாது. நம்ம வந்து எல்லா ஹிஸ்டரியும் அதைத்தான் சொல்லுகிறது. இப்போ ராமாயணம் முழுவதுமே எதை சொல்லுகிறதுன்னு கேட்டால் அஜ்ஞானத்தின் மேலீட்டினால் பிரச்சனைகள் வருகின்றன அப்படிங்கிறதான சொல்றது. தன்னுடைய மகன் மீது இருந்த அளவுக்கு அதிகமான பாசம், பற்றுதல், தன்னுடைய இன்னொரு மகனாகிய ராமன் மீது வெறுப்பை உமிழச் செய்தது. இதெல்லாம் வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து ராமாயணம் மகாபாரதம் வந்து தெரியாமல் பாரதத்தில் இருக்கக்கூடாது. இப்போது ரீசண்டாக ஒரு வெளிநாட்டு அன்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து ராமாயணத்தில் ஒரு கேள்வி யாருக்கிட்டே கேட்டிருக்கார். இந்த ராமாயணம் வந்து எனக்கு ராமர் இருக்கிறாருன்னு தெரியும், அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாதுன்னு அந்த அந்த மனிதர் சொன்ன உடனே இவருக்கு ஷாக் ஆகிடுது. நாங்கள்லாம் எவ்வளோ ஒரு உயர்ந்த அந்த ஒரு நோக்கத்தோடு உயர்ந்த பாவனையோடு ராமாயணத்தை படித்து இப்படிப்பட்ட தேசத்தில் வந்து இவர்கள்லாம் பிறந்திருக்கிறார்கள்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அவர் இப்படி சொன்ன உடனே எனக்கு ஷாக்கிங் ஆகிடுது. அதுதான் நான் சொன்ன அவர்கிட்ட, நீங்கள் வந்து ராமாயணத்தை படிக்க எப்பொழுது ஆரம்பித்தீர்களோ நீங்கள் இந்தியர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான். சம்ஸ்காரம் இருந்தால்தான் பாரதவாசி. அந்த சம்ஸ்காரம் யார் எந்த நாட்டில் இருப்பவர்கள் படித்தாலும் சரி, ராமாயணம் மகாபாரதம் இந்த இரண்டுமே பல்வேறு நிகழ்ச்சிகளையும், அதாவது நம்முடைய இந்த பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத பல்வேறு நிகழ்ச்சிகள், அதை வந்து ட்ராஜடியாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சதி திட்டங்களாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் வந்து மகாபாரதத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவைகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா குழப்பம்தான் மிஞ்சும். ஆகவே தான் இந்த ராமாயணத்தின் மீதும் மகாபாரதத்தின் மீதும் பட்டிமன்றம் வைக்கப்படும் பொழுது ராமன் சீதையை காட்டுக்கு அனுப்பியது சரியா தவறா அப்படின்னு பட்டிமன்றம் வைக்கப்படும் பொழுது மிகவும் பொறுமையாக ஜாக்கிரதையாக அதை பரிசீலிக்க வேண்டும். அந்த பரிசீலிக்கும் பொழுது மனம் மேலும் மேலும் அந்த விவேக புத்தியை அடைய வேண்டும் என்பதற்காக நம் பெரியவர்கள்லாம் வந்து இந்த பட்டிமன்றம் என்கின்ற விஷயத்தை அந்த காலத்தில் கோயில்களில் நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போ இந்த பட்டிமன்றம் அப்படிங்கிற விஷயமே தன்னுடைய அந்த கட்சியை நிலைநிறுத்துவதற்காக இரண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் பொழுது அதை கேட்பவர்கள் வந்து ஒரு சாரராக போய்விடுவது வாடிக்கையாகி கொண்டிருக்கிறது. அந்த பட்டிமன்றத்தை வந்து தீர்ப்பு சொல்கின்ற அந்த ஜட்ஜு வந்து சாஸ்திரத்தில் கொண்டு வந்து மக்களை நிலைநிறுத்த வேண்டும், ராமனிடத்தில் பக்தியை ஓங்குவிக்க வேண்டுமே ஒழிய இந்த நிகழ்ச்சிகள் சரியா தவறா அப்படிங்கிறத பதில் சொல்றதோட விட்டுவிடக்கூடாது. இந்த விவேக சக்தியை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். சாஸ்திரம் ராமாயணம் என்பது பகவத்கீதையினுடைய அப்படியே பரிணாமம், மகாபாரதம் என்பது இந்த லௌகிக்கம், இந்த இல்லற வாழ்க்கையினுடைய அத்தனை விஷயங்களையும் குறைகளையும் நிறைகளையும் கூறுகின்ற ஒரு சமாச்சாரம். இந்த இரண்டு இதிகாசங்கள் நம்முடைய சாஸ்திரத்தினுடைய சாராம்சமாக அமையப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டை படித்தால்தான், ராமாயணம் மகாபாரதம் என்கின்ற இந்த இரண்டையும் படித்தால்தான் ஒருவர் புராணங்களை படிப்பதற்கும் பிறகு சாஸ்திரங்களை படிப்பதற்கும் தகுதி உடைத்தவர் ஆகிறார்.
இது வந்து என்ன சுவாமிகளை இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா, இதுதான் உண்மை. இந்த ராமாயணத்தை முறையாக படிக்கணும், முறையாக படி அதாவது அதில் நடக்கக்கூடிய ஒரு அந்த நிகழ்வுகளை எல்லாம் ராமன் என்கின்ற அந்த அவதாரம் என்கின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட படிக்கணும். ஒரு மகா அவதாரம் வந்து அது பிறக்க போகிறது அப்படிங்கிற அந்த பட்சத்தில் எப்படியெல்லாம் சூழ்நிலைகள் மாறுகின்றன அப்படிங்கிறத அந்த கண்டோ கண்ணோட்டத்தில் படிக்கணும். அதனால தான் நான் இப்போ கூட ஒரு வகுப்பு எடுத்தேன், புராணங்கள் என்பது கட்டுக்கதைகளா அப்படின்னு ஒரு தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. நான் பேசினேன், புராணம் என்பது கட்டுக்கதைகளா அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கேட்ட கேள்வி இரண்டு மூன்று கேள்வி கேட்டேன். அதில் ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எழுதினால், நம்முடைய வாழ்க்கையை அந்த காலத்தில் வந்து டைரியெல்லாம் எழுதக்கூடிய பழக்கமானது இன்னும் பல பேருக்கு இருக்குது. அந்த டைரி எழுதக்கூடிய பழக்கம் எதற்காக ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்வுகளை நான் மீண்டும் வந்து திரும்பி பார்க்கும் பொழுது அதில் என்னுடைய பங்கு, அதுதான் ரொம்ப முக்கியம், என்னுடைய பங்கு மற்றவர்களுடன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி அதை பரிசீலனை பண்ணுவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ஹிஸ்டரியை நீங்கள் எழுதி இருந்தால் அந்த ஹிஸ்டரியில் வந்து எது எதெல்லாம் நடந்தது, எது எதெல்லாம் நடக்காததுன்னு சொல்லி அடுத்தவர்களிடம் கொடுக்கும் பொழுது சில விஷயங்கள் அவர்களால் நம்பவே முடியாது, நம்பவே முடியாது. அது ஒருத்தர் என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் வந்து ரிஷிகேஷில் இருக்கும் பொழுது அவர் வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் ரொம்ப ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு மனிதர். அது அதீதமாக போய் குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு போக வேண்டும் அப்படின்னு, இது ஒரு ஆன்மீகம்னு சொன்னாலே குடும்பத்தை விட்டுட்டு போகணும்னு ஆன்மீகவாதிகள் பேசுறதுனால இல்லறத்தார்கள் அத்தனை பேரும் மற்றவர்கள் அத்தனை பேரும் ஆன்மீகம் என்றாலே ஒரு ஏதோ ஒரு விஷ பொருள் அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஆன்மீகம்னா இப்போ அலர்ஜி ஆயிடுச்சு. ஆன்மீகத்தை யார் பேசுகிறானோ அவன் மூட நம்பிக்கை உடைத்தவன். அதே போல ஆன்மீகத்தை யார் கடைபிடிக்கிறானோ அவன் இந்த உலகத்திற்கு தகுதியற்றவன் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து விட்டது. ஆன்மீகம் என்பவன் தான் இந்த உலகத்தில் பூரண வாழ்க்கையை வாழ முடியும். ஆன்மீகம் என்பது தன்னுடைய கர்மத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது என்கின்ற அந்த கோட்பாடு பகவான் கிருஷ்ணர் சொன்னது. இது வந்து பல பேர் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை, பல பேருக்கு புரிவதில்லை. ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைநிலையை அடைகிறார்கள். ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை என்றால் பக்குவம் இன்மையினால்தான். அதனால தான் அவருடைய அந்த வைராக்கியம் என்பது சடனாக வந்துடும், எல்லாம் முடிஞ்சிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டார், உண்மையிலேயே வைராக்கியம் வந்து ரிஷிகேஷில் வந்து இந்த மாதிரி நான் தபஸ் பண்ண போகிறேன் அப்படின்னார். எங்கே போய் தபஸ் பண்ண போகிறேன்னா நான் பத்ரிநாத் பக்கம் போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இங்கேயே நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, இல்லை மனித வாடகையே இல்லாத இடத்துக்கு நான் போகணும். இது ஒரு தவறான ஒரு ஒரு கண்ணோட்டம். மனித வாடகையே இல்லாமல், அது ஆன்மீகம்னா தனியாக போய் குகையில் உட்காந்துக்கிட்டாதான் அது ஆன்மீகம். ஏன் குகையில் உட்காந்தா அங்கே பாம்பு பல்லி இதெல்லாம் வராதா? அதையும் டீல் பண்ணித்தான் ஆகணும்.
நாம் தூங்கி எழுந்தால் நம்முடைய சரீரம், மனம், புத்தியோடு நாம் டீல் பண்ணித்தான். அதனால் ஆன்மீகம் என்பதை மிகவும் சரியாக புரிந்து கொண்டவர்கள், அதாவது ஆன்மீகம் இல்லறம் என்கின்ற இரண்டை பகவானுடைய இந்த கோட்பாட்டை சிரமேற்கொள்வார்கள். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன். அப்புறம் பத்ரிநாத் வந்து அப் நம்ம சொல்லியும் கேட்கல, சரி ரைட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து ஒரு மூன்று மாதங்கள் கழித்து ஒருவர் அங்கிருந்து வரார். எங்கே பத்ரிநாத் யாத்திரையெல்லாம் முடித்து கொண்டு வரும் பொழுது இந்த நம்ம ஆசிரமத்தில் வந்து பிக்ஷை கொடுக்கறது உண்டு. பல பேர் வந்து பிக்ஷை கொடுத்து அதில் தானே பிரம்மச்சாரிகள்லாம் நாங்கள்லாம் வளர்ந்தது. மற்றவர்கள் உலகத்தவர்கள் வந்து பிக்ஷை கொடுக்க அந்த பிக்ஷைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு இன்னார் பிக்ஷை கொடுத்திருக்கிறார், உணவு அளித்திருக்கிறார்னு சொல்லிட்டு அவருடைய பெயரை வாசிக்கிறது உண்டு. அந்த பெயரை வாசிப்பதற்காக என்னை வந்து ஒருத்தர் வந்து கூப்பிடுறார். சுவாமிகளை வர சொல்லுங்க, குஹாத்மானந்தாவை வர சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னைக்கு பெயர் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடும் பொழுது இந்த நபர் அவர் அந்த நான் பெயரை வாசித்து முடித்து விட்டு அவர்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள்லாம் சொல்லிவிட்டு நான் கீழே மேடையிலேருந்து கீழே வரும்போது அவர் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் குஹாத்மாவா அப்படின்னு கேட்குறார். ஆமாம் அப்படின்னு உடனே அவர் சொல்லுகிறார், இந்த மேலே பத்ரிநாத் போகும்பொழுது ஒரு மிலிட்ரி கேம்பில் ஒருவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார். அவர் வந்து உங்கள் பேரை தான் சொல்லிக்கிட்டே இருக்கார், வேறு எதுவும் எந்த டீட்டெயிலுமே அவர்கிட்ட இல்லை, அவர்களுக்கும் ஒன்றும் புரியலை, உங்கள் பேரை தான் சொல்லிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகிடுத்து, அடா ராமா, இவரில் நம்ம அனுப்பின நம்ம நம்மக்கிட்ட சொல்லிட்டு போனவர் இல்லையா அவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கேருந்து பத்ரிநாத்தில் நமக்கு தெரிந்த அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மிலிட்ரி கேம்ப் அவர்கள் பாதுகாப்பு பண்ணி வச்சு வைத்திருந்தார்கள். அப்புறம் அங்கே ஃபோன் பண்ணி அப்புறம் விசாரித்து அவரை போய் கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து அவர் வந்து ஸ்வஸ்தம் ஆயிட்டார். பிறகு அவருடைய வீட்டிலிருந்து மக்கள் எல்லாம் வந்து கூட்டிக் கொண்டு அவர் வந்து வீட்டுக்கே போயிட்டார். அதற்கப்புறம் ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு அவருடைய குழந்தைகள் வந்தார்கள். அவருடைய பையனும் அவருடைய வீட்லேயும் வந்து வரும்பொழுது எனக்கு அப்போ தான் தெரிந்தது அவர் வந்து அவர் சித்தி ஆயிட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சது. நான் கேட்டேன், எப்படி ஆச்சு, ஏன் திடீர்னு, சின்ன வயசு தானே, ஒரு அறுபது வயசுக்குள்ளதான் அவர். இல்லை சுவாமிகளே, அது வீட்டிலேயே தான் நிகழ்ந்தது, உடம்பெல்லாம் நல்லா தான் இருந்தார். அவர் பாத்ரூமில் குளிக்கும்போது வழுக்கி விழுந்துட்டார். அந்த வழுக்கி விழுந்தது வந்து யாருமே, நாங்கள்லாம் ஒரு விசேஷத்தில் இருந்தோம், வீட்டில் ஒரு விசேஷம் நடந்துட்டு இருந்தது, எல்லாரும் அதில் எங்கேஜாக இருந்தோம். பாவம் ரொம்ப தடுமாறி ஒரு இரண்டு மணி நேரம் போராடி அதுக்கப்புறம் போயிட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது சுவாமிகளே அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஒருவருடைய வாழ்க்கையில் அவருக்கு நிகழ்ந்த நிகழ்வு. அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாக அமைந்தது. எப்படின்னா, காட்டுக்குள்ளே எங்கேயோ பத்ரிநாத்துக்குள்ளே மனித வாடையே இல்லாமல் அவர் போய் அங்கு உடல்நலம் குறைந்து, அந்த உடல்நலம் குறைந்து தானாக மயங்கி கிடந்தவரை வந்து மிலிட்ரி, அதாவது நம்முடைய இராணுவத்தினுடைய வீரர்கள் அவரை பார்த்து அந்த இராணுவ முகாமில் வந்து அவர் வந்து ஒரு மூன்று மாதங்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டு பிறகு யார் மூலமாகவோ நமக்கு தகவல் வந்து அந்த நபருக்கும் இந்த நபருக்கும் சம்பந்தமே கிடையாது. பிறகு நான் இங்கிருந்து அவசரமாக போய் பிறகு அவருடைய உடல்நிலையை பார்த்து அங்கிருந்து நம்ம வந்து அழைத்து கொண்டு வந்து அவருடைய வீட்டுக்கு கொண்டு போய் அவர் வந்து சுவஸ்தம் அடைந்து விட்டார். நன்கு ஆரோக்கியமாக இருந்த போதிலும் தன்னுடைய பாத்ரூம்லேயே விழுந்து தன்னுடைய மக்கள் சூழ வெளியிலெல்லாம் நடமாட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே இறப்பை சந்திக்க நேரிட்டது. இது வந்து சொல்லும் பொழுது சில பேருக்கு வந்து இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின்மை வந்துடும். அதனால தான் நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் மற்றவர்களால் நம்ப முடியாமல் போகலாம். அப்பொழுது உங்களால் அவர்களை நம்ப வைக்க முடியாது. அதுக்கு வந்து அனுபவஸ்தர் நீங்க தான். அதற்கு எவிடன்ஸ், பிரமாணம் யாருன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளுக்கு நம்ம தான் பிரமாணம். இந்த மாதிரி அம்பாள் வந்து எத்தனையோ அற்புதங்களை நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறாள். அதை வந்து நம்ம யாருக்காவது சொல்லணும்னாக்கா அது அவர்களுக்கு புரியக்கூடிய பக்குவம் இருந்தால்தான் முடியும். அந்த மாதிரி இந்த ராமாயணமும் மகாபாரதமும் புராணங்களும் இவைகளெல்லாம் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் தகுந்த மனப்பான்மையுடனும் ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் சரணாகதியுடனும் படிக்கும் பொழுதுதான் அவைகளினுடைய அற்புதமானது நமக்கு புரிய வரும். இல்லைன்னா அது ஒரு வெறும் ஒரு ஒரு வாழ்க்கை நடந்த நிகழ்வுகளாக போயிடும். அந்த மாற்றங்கள் கொண்டு வராது. சாஸ்திரத்தினுடைய சாராம்சமாகத்தான் ராமாயண மகாபாரதங்களும் புராணங்களும் இருக்கின்றன. அப்போ அந்த புராணங்கள் அப்படிங்கிறது வந்து தர்ம அதர்மங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய விவகாரங்களை பற்றியது. பக்குவப்பட்ட ஆத்மாக்களும் பக்குவப்படாத ஆத்மாக்களும் இந்த உலகத்தில் என்றைக்குமே இருப்பார்கள். இந்த இருவரும் ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. பக்குவம் அடைந்தவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டேதான் முக்தியை அடைய முடியும். பக்குவமற்றவர்கள் அந்த பக்குவம் உடைத்தவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த உண்மையை வந்து எல்லா புராணங்களும் எல்லா புராணங்களும் பெரிய ரகசியங்களை பேசுகின்றன. ஒரு புராணம்னு சொன்னாலே அதுக்கு ஐந்து கண்டிஷன்ஸ் உண்டு. அது வந்து சிருஷ்டியை பற்றி பேசணும், அப்புறம் வந்து லயத்தை பற்றி, அதாவது அழிவை பற்றி பேச வேண்டும், அப்புறம் வந்து வம்சத்தை பற்றி பேச வேண்டும். இப்படி ஒரு ஐந்து விதமான கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு புராணத்திலையும் இத்தனை விஷயங்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த புராண ரகசியங்கள்னு ஒரு புஸ்தகமே எழுதலாம்னு நினைக்கிறோம் நம்ம. புராண ரகசியங்கள், புராணத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானங்கள், புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானம் அப்படிங்கிறது வந்து அந்த சாட்சாத் ஈஸ்வரனுடைய அனுகிரகம்னு தான் பெயர் அதற்கு.
அப்போ அந்த புராணங்களை படிக்கும் பொழுது நம்முடைய மனமானது விச விகசிக்கிறது. அதைத்தான் சொல்லுகிறார், இந்த ஸ்ரத்தை என்கின்ற அந்த ஒரு சமாச்சாரம் இல்லை அப்படின்னாக்கா வாழ்க்கையே கிடையாது. அதைத்தான் பகவான் என்ன சொல்லுகிறார், எந்த மனிதர்கள் பொறாமையுடன், அதாவது குறை காணுகின்ற மனநிலையுடன் இருந்து கொண்டு என்னுடைய இந்த பாடத்தை, என்னுடைய இந்த போதனையை ஏற்க மறுத்து அவர்களுடைய வாழ்க்கையை தனக்கேற்ற வகையில் வாழுகின்றார்களோ, இந்த கோட்பாட்டினை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ, அவர்கள் எல்லா ஞானமும் அழிந்து பட்டு போய், இந்த இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை, சர்வ ஞான விமூடான் ஸ்தான் நஷ்டான சேதசா, தன்னுடைய பகுத்த அறிவை இழந்து விவேக சக்தியை இழந்து, இந்த அறிவை இழந்துடுச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகம் உன்னை வந்து என்ன பண்ணும்னு கேட்டால் சுற்றி விடும், அவ்வளவுதான். எங்கு போனாலும் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்பி வரணும். அது பணத்திற்கு பின்னாடி போனாலும் சரி, அல்லது பதவிக்கு பின்பு போனாலும் சரி, அல்லது செல்வாக்குக்கு பின்பு போனாலும் சரி, அல்லது வெற்றிக்கு பின்பு. இது ஒரு பெரிய ஒரு சமாச்சாரம். இது இந்த கல்வி முறை வந்து வெற்றி, வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி. எதை வெற்றின்னு சொல்ற நீ? பிறந்த பிறகு படித்து கட்டடங்களாக கட்டி நிலங்களாக வாங்கி கட்டடங்களாக கட்டுவது வெற்றியா? அல்லது பணமாக குவித்து பேங்க்ல வந்து அக்கவுண்ட்ஸில் வந்து நிறைய இருப்பு இருக்கிறது வெற்றியா? அல்லது நிறைய சொந்த பந்தங்களை கொண்டிருப்பது வெற்றியா? அல்லது பூரணமான ஆரோக்கியத்தை அடைந்திருப்பது வெற்றியா? அல்லது எண்பது தொண்ணூறு அல்லது நூறை தாண்டுவது வெற்றியா? எது வெற்றி என்கின்ற அந்த தெளிவே இருக்காது. நான் வந்து சில பேருடைய கொள்கைகள்லாம் வந்து காயக்கல்பமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது எதுக்குன்னு கேட்டால், நான் அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு வயதையாவது தாண்ட வேண்டும். அப்போ தொண்ணூறு வயது தாண்டி விட்டால் அவர்கள் வந்து வெற்றியான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இது ஒரு கான்செப்ட் ஸ்பிரிச்சுவல் வந்துகிட்டு இப்போ ஆதிசங்கரர் ஆகட்டும் அல்லது பாரதியார் ஆகட்டும், இவர்கள்லாம் வந்து விவேகானந்தர் ஆகட்டும், இவர்கள்லாம் சிறு வயதிலே போயாச்சு. அப்போ ஆன்மீகத்திலேருந்து என்ன பிரயோஜனம்? முப்பத்தி இரண்டு வயசுலேயே போயிட்டாளே அப்படின்னு. அப்போ வந்து ரமண மகரிஷிக்கு வியாதி வந்துருச்சு, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு வியாதி வந்துருச்சு, சுவாமி விவேகானந்தருக்கு சுகர் இருந்தது. இதெல்லாம் ஆன்மீகம் என்றால் என்னன்னு புரியலை, லௌகிகம் என்றாலும் என்னன்னு புரியலை. அப்போ நீண்ட வாழ்க்கை வாழ்வது அது சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. சகஸ்திர சந்திர தரிசியாக இருப்பது ஒரு அதிருஷ்டம் அப்படின்னு சொல்றது. அது வந்து அதை சிலாகிக்கிறது. எப்படிப்பட்ட சகஸ்திர சந்திர தரிசனம்னா ஆயிரம் பிறை கண்டவர்கள். ஆயிரம் பிறை காணுதல் அப்படின்னா என்ன? ஒருவனுடைய வாழ்நாளில் ஆயிரம் முறை பௌர்ணமி வந்துவிட்டு போகியிருந்தால் ஆயிரம் பிறை கண்டவர்கள்னு அர்த்தம். அந்த பிறை கண்டவர்கள்னாக்கா அவர் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் இதற்கு தகுந்த அந்த கர்மாக்களில் ஈடுபட்டு சந்திராயனம் அப்புறம் சௌரமானம் சாந்திரமானம் அப்படிங்கிற இந்த வேதத்தின் முறைப்படி அதற்குண்டான அனுஷ்டானங்களோடு வாழ்வது. இல்லை வந்து அடையாறு ஆலமரம் வந்து இருந்தது, அது வந்து கிட்டத்தட்ட வருடக்கணக்காக நூற்றுக்கணக்கான வருடங்களாக இருந்தது. அதற்கு சமமான வாழ்க்கை அல்ல. தன்னுடைய இஷ்டப்படி விலங்கியல் வாழ்க்கையை சொல்லலை. நூறு வருடம் வாழணும்னாக்கா இந்த வாழ்க்கையினுடைய அத்துணை விஷயங்களையும் புரிந்து கொண்டு, சாஸ்திரத்தின் மூலமாக உணர்ந்து கொண்டு, எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொண்டு, எதற்காக வாழ வேண்டுமோ அதற்காக வாழ்ந்து கொண்டு, பிறகு எதை அடைய வேண்டுமோ அதை அடைவது தான் பூரணமான வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ளாத புத்தி சர்வ ஞான விமோடாம்ஸ், அத்தனை ஞானமும் நம்மை மேல் மேலும் அஞ்ஞானிகளாகத்தான் மாற்றுகின்றன என்பதை புரிந்து கொள்ளாத புத்தி. இப்போ உலகியல் ஞானம் எவ்வளவு இருந்தாலும் நமக்கு நிறைய நிலையை கொடுக்கறதானா இல்லை. சாதாரண மொபைல் எடுத்துட்டோம்னா புதுசு புதுசாக மொபைல் வர்றது, புது புதிய டெக்னிக்காக வர்றது. இப்போ நம்ம ஒரு மொபைலை வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணி இரண்டு நாளுக்கு பிறகு அதே கம்பெனி இன்னொரு மொபைல் போட்டுடுவோம். நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புதுசு புதுசாக புதுசு புதுசாக. அப்போது இந்த அப்டேஷன் இல்லைன்னாக்கா வாழ்க்கை தேக்கமாயிடும். அப்போது இந்த உலகியல் அறிவு அது வந்து it needs to be updated. அதை வந்து நீங்கள் வந்து மறுபடியும் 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 அதை போட்டு அதை வந்து மண்டையில் ஏற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ என்ன ஆயிடுதுன்னு கேட்டால் அந்த ஞானமானது மேலும் மேலும் பிரச்சனைகளுக்கு உள்ளானவனாக என்னை மாற்றுகிறது. சுவாமிகளை அப்படின்னா எதுவுமே கற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னா அப்படி நான் சொல்ல வரல. அவைகள்தான் ஞானம் என்கின்ற அந்த புத்தி, அவைகள்தான் ஞானம். அந்த விஷயங்கள், அதாவது இந்த உலகியல் அறிவே அறிவு அப்படிங்கிற அந்த முடிவு இருக்கு இல்லையா, அதுதான் தவறு. இந்த உலகியல் அறிவு எனக்கு தேவை, ஆனால் எந்த அறிவு என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக்குமோ அந்த அறிவும் எனக்கு தேவை. அந்த அறிவு இருந்தால் இந்த அறிவினுடைய அளவுக்கு உட்பட்ட தன்மை, லிமிட்டேஷன்ஸ் எனக்கு புரியும். அப்போ இந்த அறிவை எப்படி பயன்படுத்துவது என்பதும் எனக்கு புரியும். இந்த உலகியல் அறிவு என்னை அழிக்காமல் இருப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பது புரியும். ஆகவேதான் இந்த உலகியல் அறிவையும் உலகியல் சக்திகளையும் உலகியல் பொருட்களையும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய சிறந்ததாக மதிக்கின்ற அவர் மதியற்றவர். அப்படிப்பட்ட மதியற்றவர்கள் என்னுடைய இந்த கர்ம கோட்பாடுகளையும் சாஸ்திர கோட்பாடுகளையும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள். அவர்கள் இந்த ஜென்மத்தில் இறந்து மீண்டும் மீண்டும் அடுத்த ஜென்மத்தில் இறப்பிலிருந்து இறப்பை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள், கீழான நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கின்றார். அடுத்த ஸ்லோகம். சத்ருசம் சேஷ்டதே ஸ்வஸ்யாஹ பிரகிருதேர்ஞானவானபி பிரகிருதிம் யாந்தி பூதானி நிக்ரஹ கிம் கரிஷ்யதி. பகவான் கிருஷ்ணர் இந்த விவேகி அவிவேகியினுடைய உண்மை தன்மையை கூறிவிட்டு இப்பொழுது ஞானிகளிலேயே பல்வேறு விதமான ஞானிகள் இருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே காலத்திலேயே பல்வேறு விதமான ஞானிகள் இருந்தார்கள். அமைதியாக எந்த விவகாரத்திலும் ஈடுபடாமல் இருந்த ரமண மகர்ஷி இந்த பாரதம் எங்கும் நடை பிரயாணம் செய்து அத்துணை பேரையும் எழுச்சியூட்டிய சுவாமி விவேகானந்தர், பூஜை புனஸ்காரங்களோடு மட்டும் இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், இப்படி ஒவ்வொரு ஞானிகள், இவர்கள்லாம் வந்து தற்காலிக ஞானிகள். அப்புறம் இன்னொரு சுவாமிகள் ராமதாஸ் சுவாமிகள் அப்படின்னு இருந்தார். சமர்த்த ராமதாஸ் என்பவர் வீர சிவாஜிக்கு குருவாக அமைந்தவர். இப்படி ஞானிகளில் பல்வேறு விதமான இயல்புகளை கொண்ட ஒரு ஞான நிலையில் அடைந்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க வேண்டியதானே இல்லை. இப்போ புத்தர் ஒரு மாதிரி இருந்தார், மகாவீரர் ஒரு மாதிரி இருந்தார். இப்படியாக ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஞானிகள் பல்வேறு விதமான அவர்களுக்குண்டான இயல்புடன் தான் இருக்கிறார்கள். அப்படின்னா ஆன்மீகம் என்பதனுடைய அந்த முழுமையான அந்த பர்சனாலிட்டி, ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறினால் அவருடைய பர்சனாலிட்டி என்பது ஒரு மாதிரியாக தென்படவில்லை. இப்போ ரமணரையும் ஞானின்னு சொல்லுகின்றோம், விவேகானந்தரையும் ஞானி என்று சொல்லுகிறோம். ரமணரை வந்து நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது அமைதியானது கூடுகிறது. இதையே வந்து சுவாமி விவேகானந்தரை நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுது கம்பீரமும் வீரமும் வருகிறது, அந்த ஒரு பலம் வரும், ஸ்ட்ரென்த் வரும். அதனால தான் சுவாமி விவேகானந்தருடைய சிலையை வந்து அதை பார்க்க பார்க்க அந்த சிலை வந்து நமக்கு அந்த உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும்னு சொல்லுவார். இந்த தாரதமியங்களை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் நமக்கு மிகவும் அழகாக சொல்லியிருக்கின்றார். அதை வருகின்ற அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.